ஹே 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 ஹே, நீ எங்கெங்க கிச்சனுக்குள்ளே? உன்னெல்லாம் யார் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே விட்டா? நீ எல்லாம் கிச்சனுக்குள்ளே வரலாமா? உன்னெல்லாம் யார் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்து விட்டது? Hi guys, welcome back to my channel. Guys, நம்ம வீடியோக்கு புதுசாக வரவங்க வந்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சிந்து வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கிச்சனுக்குள்ளே வந்துட்டாங்க. அதை வந்து நம்ம சித்தி வந்து பார்த்துட்டாங்க கைஸ். சித்தி வந்துட்டு, ஏய் நீ எதுக்கு இங்கே வந்த? உன்னெல்லாம் யார் இங்கே வர சொன்னது? உனக்கு இங்கே வர்றது யார் வந்துட்டு அதிகாரம் கொடுத்தது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ எதுக்கு வந்துட்டு சாப்பாடு வந்து எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருக்க? இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா? இதெல்லாம் தப்புன்னு தெரியாதா? ஏன்னா நாய் வந்துட்டு உள்ளே போன மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்து வந்துட்டு ஒரு மாதிரி வந்து நம்ம சித்தி வந்து ரொம்பவுமே கோவமாக வந்து நம்ம சிந்துக்கிட்ட வந்து பேசிட்டாங்க. சிந்து வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க. என்னடா இவங்க வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் இப்படி இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சிந்து வந்து எகுத்தும் பேச முடியாது. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டவுனாக இருக்குது. அதனால் வந்துட்டு அவங்க எகுத்தும் பேச முடியாமல் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, சாரி நான் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு வரல, சாரி நான் தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்திக்கிட்ட வந்து சாரி கேட்டுட்டு அமைதியாக வெளியே வராங்க. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம காவேரியும் கங்கா வந்து அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா என்ன நடக்குதுங்க, ஏ ஐயோ சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்து போனவங்க வந்து நம்ம காவேரி கூப்பிட்டு, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லை நான் தெரியாமல் வந்துட்டேன், சாரி, எனக்கு பசிச்சுது, அதனால தான் டக்குன்னு வந்து சாப்பாடு வந்து போட்டு சாப்பிட வந்துட்டேன், ரொம்ப சாரி, நான் வந்துட்டு சொல்லாமல் வந்தது கேட்காம வந்தது தப்பு தான், I'm very sorry அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்து வந்து அமைதியாக வந்துட்டு வெளியே போகிறாங்க. நம்ம காவேரியும் கங்கா வந்து பேசுகிறாங்க. என்னடி இவளை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது, இவன் பார்த்தா ரொம்ப வெறுப்பாகவும் இருக்குது, சாப்பாட்டுக்கு இந்த பொண்ணு வந்துட்டு இவ்வளோ அசிங்கப்படுறா, அதை பார்த்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த இவங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹார்ஷாக தான் பேசுகிறாங்க. இதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவுமே வந்து ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருக்குது. அவங்க மேலே வந்துட்டு வெறுப்பும் வருது, இப்போ சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டப்படுறா, அதை பார்த்தா இன்னும் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கங்காவும் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி பழைய மாதிரி வந்துட்டாங்கன்னு சொல்லணும் கைஸ். காவேரி அதுதான் சொல்கிறாங்க. காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாக்கா இதை பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பாவம் சாப்பாடு வந்தவளை போய் இப்படி ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சாப்பாட்டை வந்து அமைதியாக பக்கம் பக்கம்லாம் பார்த்துட்டு பொறுமையாக வந்துட்டு பேக் பண்ணி எடுத்து வந்து நம்ம சிந்துக்கிட்ட வந்து கொடுக்க வராங்க. கொடுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து வந்துட்டு உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறமா வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. உள்ளே போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டு வெளியே வரும்போது ரொம்ப thanks அப்படின்றாங்க. ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் கங்காவும் நிறுத்துறாங்க. ஏன் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன் பேர் முழு பேர் என்ன, சிந்து தானா? ஆமாம் என் பேர் சிந்து தான். எங்கள் அப்பா வந்துட்டு கத்தார் கூட, எங்கள் அப்பா கூட கத்தாரில் தான் இருந்தியா? எங்கள் அப்பாவுக்கு வந்து ரெண்டாம் கல்யாணம் வந்துட்டு நடந்துச்சு அப்படின்றது உனக்கு எப்படி தெரியும்? எந்த வயசுல தெரியும் அப்படின்னு. எனக்கு வந்து நான் 10th படிக்கும்போது தான் தெரியும். ஓ, 10th படிக்கும்போது தான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாதா? இல்லை தெரியாது. அப்படி கேட்டவொன்னே உனக்கு என்ன தோணுச்சு? எனக்கு எதுவும் பெருசாக அப்போ எதுவுமே தோணலை, நான் அப்போ சின்ன பொண்ணு, எனக்கு பெருசாக அதை பற்றி எதுவுமே வந்துட்டு ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே. நம்ம கங்கா வந்துட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து அப்பா கல்யாணம் எப்போ ஆணுச்சு? அவங்க அப்பாவுக்கு, உங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு எப்போ வந்து கல்யாணம் ஆணுச்சு? அது வந்துட்டு உங்கள் மம்மிக்கு ஆணுச்சு இல்லைங்களா, அதுக்கு அடுத்து 2.5 வருஷத்துலேயே வந்துட்டு பண்ணிட்டார். 2 வருஷத்துலேயே பண்ணிட்டாரா? எப்படி? எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா, அதனால் வந்துட்டு 2 வருஷத்துலேயே பண்ணிட்டாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே. எங்கள் மாமாவும் உங்கள் மாமாவும் நம்ம அப்பாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸு, மாமா சொல்லி தான் அப்பா வந்து பண்ணார். ஆனால் அப்பா பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி நடந்த கல்யாணத்தை வந்து மறைச்சிட்டாரு. மறைச்சிட்டாரா? பாத்தியா இவ்வளோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா தான் வில்லனா? அவர் தான் இந்த ஸ்டோரி ரைட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காரு, தெளிவாக பண்ணியிருக்காரு இல்லையா? ஆமாம் காவேரி, தெளிவாக தான் பண்ணியிருக்காரு. உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து சண்டை, எங்கள் அம்மா வந்துட்டு ஃபோனில் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அங்கே கொடைக்கானல்ல போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னு. கொடைக்கானல்ல அவங்க எங்கள் அப்பாலாம் வந்துட்டு அவ்வளோ நாள் தான் உட்காந்தது இல்லை. இல்லை இல்லை ஒரு தடவை வந்துட்டு அந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஓ ஆமாம் ஆமாம், நம்ம அப்பாவுக்கு ஒரு தடவை கால் அடிபட்டுருச்சு இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 வாரம் எக்ஸ்ட்ரா இருந்தார். ஓ ஆமாம் ஆமாம், இப்போ தான் எனக்கே ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. நம்ம காவேரி வந்து ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ மட்டும் அந்த ஆள் கையில் கிடச்சாருன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவுமே அப்செட்டாக இருக்காங்க அவங்க அப்பா மேலே.